என்னதான் இந்தியா வெற்றி பெற்றிருந்தாலும் இந்தியா எல்லா போட்டியிலுமே சின்ன தவறு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு போட்டிக்கு பிறகு நம்மளோட ரோஹித் சர்மாவும் பேசியிருக்காருங்க. நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசானா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணுறதுன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ண பார்த்து லைக் பண்ணி பாருங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷன் ஆகும். ஸோ லைக் பண்ணியிருப்பாங்க. ரோஹித் சர்மா இந்த மேட்ச் ஃபுல்லாக வாட்ச் பண்ணியிருப்பாங்க. எல்லா மேட்சும் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் இந்த ஒரு போட்டியில் அந்த தவறை கூர்மையாக பார்த்து சொல்லியிருக்காரு, இனிமேல் அந்த தவறை பண்ணக்கூடாது, கண்டிப்பாக இப்படி பண்ணால் ஏதோ ஒரு மேட்ச்சில் நீங்கள் வந்து சரிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் மிகப்பெரிய போட்டியை பார்த்துருப்பீங்க. இந்தியா அபார வெற்றி, 63 வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி. இந்தியா பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் பண்ணியாச்சுங்க. அதாவது இந்த ஒரு போட்டியில் என்ன முக்கியமான விஷயம்னா, இந்தியா அடித்தாங்க, செம்மையாக வந்து ப்ளே பண்ணாங்க, அதெல்லாம் ரைட்டு. பவுலிங்லேயும் செம்மையாக போட்டாங்க, அதுவும் ரைட்டு. இப்படி இந்தியா எல்லாமே சரியாக பண்ணியிருந்தும் ரோஹித் சர்மா என்ன தவறு சுட்டி காமிச்சிருக்காரு அப்படின்னா, இந்தியாவோட பேட்டிங்கில் மிகப்பெரிய தவறு நடந்துகிட்ருக்கு அப்படிமா சொல்லியிருக்காருங்க. அதாவது இந்தியா இன்றைக்கி முதல்ல பேட்டிங் பண்ணியிருப்பாங்க. அதில் அபிஷேக் சர்மா டக் அவுட் ஆகியிருப்பார். முதல் போட்டியிலும் டக் அவுட்டு, இரண்டாவது போட்டியில் ப்ளே பண்ணல, இன்றைக்கி மூன்றாவது போட்டியிலும் டக் அவுட் ஆகியிருக்காருங்க. இப்படி டக் அவுட் ஆகிற பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. இந்த கேள்வி வந்து ரோஹித் சர்மா கேட்கல, இருந்தாலும் இந்த ஒரு கேள்வியை மக்கள் மத்தியில் எழும்பிக்கிட்டு இருக்குங்க. ரோஹித் சர்மா என்ன கேள்வியை வந்து முன் வச்சார் அப்படின்னா, இந்தியா பேட்டிங்கில் நல்லாவே ப்ளே பண்ணுறாங்க, ஆனால் மிடில் ஆர்டரில் பொறுத்தவரையும் இந்தியா சரியாக ப்ளே பண்ண மாட்டாங்க. அந்த மிடில் ஆர்டரில் அந்த ஒரு 8 to 15 over வரையும் இந்தியா சரியாக ப்ளே பண்ண மாட்டாங்க. நிறுத்தி பொறுமையாக ப்ளே பண்ணணும். பவர் பிளே வரையும் இந்தியா அதிரடியாக ப்ளே பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்தியா வந்து ஸ்லோ டவுன் பண்ணி ப்ளே பண்ணணும். அது இந்தியாட்ட கொஞ்சம் கூட கிடையாது. அடித்தா 6 4ன்னு அடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் சிங்கிள் ரொட்டேஷனே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த தவறை சுட்டி காமிச்சிருக்காருங்க. இந்தியா அந்த தவறை கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது இந்தியா 8 to 15 over வரையும் ஸோ இந்தியா சரியாகவே ப்ளே பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லா போட்டியிலுமே சரி அந்த விக்கெட்டை விட்டுக்கிட்டே வராங்க. பார்ட்னர்ஷிப் போட்டு டீசெண்டாக ப்ளே பண்ணாமல் அதிரடியாக விளையாண்டு அவங்க விக்கெட்டை கொடுத்துட்டு வராங்க. அங்கே தான் இந்தியா தவறு பண்ணுறாங்க. ஒரே தவறு இந்தியா அந்த தவறு தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சுட்டி காமிச்சிருக்காருங்க. அந்த இடத்துல இந்தியா பொறுமையாக ப்ளே பண்ணி ஒரு ஓவரில் ரூஸ் பேக் அடித்தா 6 4 அடிக்கலாம், அப்புறம் இல்லைனா சிங்கிள் தட்டி ப்ளே பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காருங்க. பவர் பிளேயில் நீங்கள் எப்படி வேணாலும் ப்ளே பண்ணு, அதிரடியாக தான் விளையாடணும்னு சொல்லிட்டார் அவரே. அதுக்கப்புறம் ஸ்லோ டவுன் பண்ணி நல்லா ஸ்கோரை கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்றைக்கி அந்த தவறை இந்தியா செம்மையாக பண்ணியிருப்பாங்க. ஏன்னா செம்மையாக ப்ளே பண்ணிட்டு இருந்த இந்தியா அணி திடீர்னு விக்கெட் போயிடுச்சு, சுத்தமாக ரன்னே வரலங்க. அந்தளவுக்கு இந்தியா மோசமாக தான் ப்ளே பண்ணாங்க. மிடில் ஆர்டர்ஸில் பொறுத்த வரையும் அடிக்கடி பார்த்தா இந்தியா ஸோ அதிரடியாக தான் விளையாடுறாங்க. கடைசி வரை இந்தியா போராடி ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு தவறை இந்தியா இனிமேல் பண்ணக்கூடாது. அடுத்த வர போட்டியில் இந்தியா ஒரு 6 ஓவரில் அதிரடியாக விளையாண்டா அதுக்கப்புறம் ஸ்லோவாக ஸ்லோ டவுன் பண்ணி மேட்சை கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க.
இன்றைக்கும் இந்தியா அடிக்கிற அடி பார்த்தா கண்டிப்பாக 200 கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஆனால் மிடில் ஆர்டர்ஸில் அந்த மிடில் ஓவரில் இந்தியா தவறு பண்ணுறாங்க. ஒரே ஓவரில் 2 விக்கெட்டு, அடுத்த ஓவரில் ஒரு விக்கெட் அப்படின்ட்டு அடுத்தது விக்கெட் போயிடுச்சு. இந்தியாவால் ஒன்றுமே பண்ண முடியல. அந்த 25 ரன் ஷார்ட்டாக அடிச்சாங்க. இதுவே ஆகக்கூடாது அப்படின்னா இந்தியா அந்த தவறை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சார், நீங்கள் சொல்லுங்கள், ரோஹித் சர்மா சொன்னது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத.